கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி நடந்த இந்த Group four தேர்வு ஒரு பெரிய விவாதமாக இன்னைக்கு ஆயிருக்கு, ஆக்கப்பட்டிருக்கு. அந்த தேர்வை முடித்த கையோடு வெளியில் வந்து இந்த தேர்வு ரொம்ப கடினமாக இருந்தது, எங்களுடைய பல ஆண்டு கனவுகள் போயிடுச்சு, இந்த தேர்வுலையாவது நாங்கள் வேலைக்கு எப்படியாவது போயிடலாங்கிற மாதிரி ஒரு கனவோடு வந்தோம், எங்கள் கனவுலெல்லாம் மண்ணள்ளி போட்டுச்சு இந்த தேர்வு, அவ்வளோ கஷ்டமாக அந்த தேர்வு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய அழுகைகள், கூக்குரல்கள், ஆதங்கங்கள் இதெல்லாமே வந்து பலரால் வெளிப்படுத்தப்பட்டுச்சு. இந்த வீடியோக்களை வைத்து இவர்கள் பேசின விஷயங்கள்லாம் வைத்து இன்றைக்கி சமூக வலைதளங்களையும் யூடியூப் சேனல்கள்லையுமே நிறைய சேனல்களில் இந்த விவகாரம் ரொம்ப பெருசாக பேசப்படுது. மறு தேர்வு வைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றம் வரைக்கும் போய் தேர்வை நாடுவார்களா மறு தேர்வை அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள்லாம் ரொம்ப பீக்காக போய்கிட்டு இருக்கு. சீமானவர்கள்லாம் இந்த தேர்வு குறித்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இந்த தேர்வில் வைக்கப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் இது எல்லாமே சரிதானா, நியாயமானதுதானா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க. போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் தேர்வுத்தாள் கடினமாக இருந்தது, அதனால என்னோட வாய்ப்பு பறி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை யாராவது முன்வைக்க முடியுமா அப்படின்னா அது அடிப்படையாகவே முடியாது. கேள்வித்தாளில் கேள்விகள் ரொம்ப எளிமையாக இருக்கும்போது நிறைய பேர் நல்லா எழுதியிருப்பாங்க, கட் ஆஃப் கூடிரும். கட் ஆஃப் கூடும்போது அதிகமான மதிப்பெண்களை எடுத்தால் தான் பணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் இருக்கும். நிறைய கேள்விகள் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, பதிலே கொடுக்க முடியாத சூழலில் இருக்குது. இந்த தேர்வெல்லாம் சொல்லும்போது தமிழில் பிஹெச்டி படித்தவங்களால கூட தமிழில் கேட்கப்பட்ட கேள்விகளில் அந்த தமிழ் பாடத்திட்டங்களில் கேள்வி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாத சூழலில் இருந்துச்சு, யாராலுமே இதுக்கு பதிலளிக்க முடியாது அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் முன்வைக்கப்படுது. இப்போ இவ்வளோ டஃப்பான கேள்விகள்லாம் இருக்கும்போது கட் ஆஃப் கண்டிப்பாக குறைஞ்சிரும். நிறைய பேர் வந்து நல்லா எழுதியிருக்க மாட்டாங்க, கட் ஆஃப் குறைஞ்சிரும். அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரியான மதிப்பெண்கள், குறைவான மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதில் வந்து கேள்விகள் கடினமாக இருந்ததுனால எனக்கான வாய்ப்புகள் பறி போயிடுச்சு அப்படின்னு வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு, அந்த ஆதங்கம் எல்லாமே ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதமாக தான் பார்க்க முடியும். இதை வைத்து ஊடகங்களும் சமூக வலைதளங்களையும் ரொம்ப பெருசாக பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு ஒரு கருத்து திணிப்பை இந்த மக்கள் மனசில் கொண்டு செல்ல முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஒரு விஷயத்த ரெண்டு வகையில் சொல்லலாம், பாசிட்டிவாகவும் சொல்லலாம், நெகட்டிவாகவும் சொல்லலாம். அது பாசிட்டிவாக அதை பற்றி பேசப்படும் போது அது மக்கள் மனசில் பாசிட்டிவாக போய் சேரும். இந்த தேர்வையும் நம்ம அந்த மாதிரி பேசலாம். நிறைய கேள்விகள் கடினமாக கேட்கப்பட்டது, அதனால கட் ஆஃப் குறையும். நிறைய தகுதியானவர்கள் கொஞ்சம் டீப்பாக படித்து டீப்பாக அனலைஸ் பண்ணக்கூடிய கொஞ்சம் தகுதியான திறமையான நபர்கள் வேலைக்குள்ளே வருவாங்க. குறைவான மதிப்பீடு எடுத்திருந்தாலும் அது பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையிலையும் இதை பார்க்கலாம். அதை தவிர்த்து விட்டு இது தவறான கேள்விகள் கேட்கப்பட்டது, அதில் நிறைய கடினமான கேள்விகள் கேட்கப்பட்டது, அதனால் பல பேரோட வாழ்க்கை போயிடுச்சு, அவங்களோட எதிர்காலம் போயிடுச்சு, கனவுகள் போயிடுச்சு, நிறைய பேரோட வாழ்க்கையில் அந்த T N P S C இந்த தேர்வின் மூலமாக மண்ணள்ளி போட்டுச்சு அப்படின்னு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் மக்கள்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய அந்த எதிர்மறை கருத்து திணிப்புகள் அப்படிங்கிறத தாண்டி மக்களை மிஸ்லீட் பண்ணுது இந்த விஷயங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். இந்த இந்த பரப்புரைகள், இந்த கருத்து திணிப்புகள் எல்லாமே மக்களை மிஸ்லீட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியும். அடிப்படையாக ஒரு தேர்வு எப்படி இருக்கும், அந்த தேர்வு முறைகள் எப்படி இருக்கும், தேர்வு முடிவுகள் எப்படி இருக்கும், எப்படி இந்த ரெக்ரூட்மெண்ட்ஸ்லாம் நடக்குது அப்படிங்கிற பற்றின புரிதல் இல்லாத நபர்களை இந்த மாதிரியான கருத்து திணிப்புகள் மேலும் குழப்பத்துக்கு உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். இப்போ இந்த மாதிரியான கருத்து திணிப்புகள் இருக்குல்ல, இதை பேசுகிற அந்த முட்டாள்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இதோட அடிப்படை சாராம்சம் என்ன அப்படி சாராம்சம் என்ன அப்படிங்கிறத மக்கள் கொஞ்சம் கவனிக்கணும். அடுத்த கட்டமாக இந்த தேர்வில் தேர்வு தாள்கள் பேருந்துகள் மூலமாக தேர்வு மையங்களுக்கு அனுப்பப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாலாம் கண்டெய்னர் மூலமாக போச்சு, இப்போ தேர்வு த மையங்களுக்கு இப்போ பேருந்துகள் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இதனாலேயும் தேர்வுகள் மறுபடியும் வைக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. தேர்வு தாள்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு, லீக் ஆயிடுச்சு, அது தேர்வுக்கு முன்னாடியே நிறைய பேரோட கைக்கு போயிடுச்சு, அதனால மறுதேர்வு வைக்கணும் அப்படிங்கிற கே கேட்கக்கூடிய கேள்வி கூட கொஞ்சம் நியாயமானதாக இருக்கும். அப்போ எந்த குற்றச்சாட்டுகளும் அதிகாரப்பூர்வமாக எழாத சூழல்ல இது பஸ்ஸில் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தை மட்டும் வைத்து மறுதேர்வு வைக்கப்படணும் அப்படிங்கிறதுல அரசியலை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஆளும் அரசுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கணும், மக்களை எல்லாம் இந்த அரசுக்கு எதிராக திருப்பணும், இந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி இந்த தேர்வில் சிலருக்கு வெளிப்படுத்திய அந்த மனக்குமுறல்களையும் பயன்படுத்தி அரசுக்கு எதிரான ஒரு கருத்தியலை வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது ஆக கேவலமான ஒரு அரசியல். மக்களை மேலும் மேலும் முட்டாளாகவே சரியான ஒரு சிந்தனையை நோக்கி நகர்த்தாமல் ஒரு முட்டாள்தனமான சிந்தனை நோக்கியே நகர்த்தணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த விஷயம் பேசப்படுறதா நம்ம பார்க்க முடியும். மூன்றாவதாக திரு சீமான் அவர்கள் இதில் வந்து நிறைய அரசு தன்னுடைய கொள்கைகளை பரப்பும் வகையிலாக ஒரு தேர்தல் பிரச்சாரமாகவே இந்த தேர்வை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு கேள்வி, அந்த தேர்வை நானும் எழுதியிருந்தேன், விடியல் அப்படிங்கிற ஒரு அந்த திட்டத்தை பற்றிய ஒரு கேள்வி. இதுதான் வந்து இப்போ இந்த திமுக அரசின் ஒரு செயல்பாடு குறித்து நேரடியாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாக பார்க்க முடியும். ஆனால் இதை வைத்து ஒட்டுமொத்த இருநூறு கேள்விகள் அந்த ஒரு கேள்வி இருந்துச்சு அப்படிங்கிறத வச்சு ஒட்டுமொத்தமாக இது வந்து அரசின் பரப்புரைக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து எவ்வளோ அப்பட்டமான ஒரு பொய்யா தான் பார்க்க முடியும். மேலிடம் உத்தரவு போடுது, அந்த உத்தரவை நாங்கள் அப்படியே கேட்டு அந்த பொய்களை அப்படியே மக்கள் மனசுல விதைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆக கேவலமான அரசியல். இந்த அரசியல் நிலை மாறணும். இன்னொரு விஷயம் இதில் கருத்து திணிக்கப்படுது. இந்த Group four தேர்வு தான் நிறைய கிராமப்புற மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். குரூப் ஒன் குரூப் டூலலாம் வந்து நிறைய படித்தவங்க அவங்க தான் உள்ளே வருவாங்க. குரூப் ஃபோரில் வந்து குறைந்த படிப்பு படித்தவங்க, எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் டூ இந்த மாதிரி கிராமப்புறங்களில் மேற்படிப்பு படிக்க முடியாத சூழல் இருக்கக்கூடிய மாணவர்கள் அரசு துறைக்குள்ளே வர்றதுக்கான ஒரே சோர்ஸ் இதுதான். அப்போ இதுவும் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கிராமப்புற மாணவர்களுடைய இந்த மாதிரி கடினமான கேள்விகள் கேட்டது இதெல்லாம் வந்து கிராமப்புற மாணவர்களுடைய உரிமையை தடுத்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. இவர்களுக்கும் புரிதல் இருக்கா என்னங்கிறது தெரியல. ஒரு அடிப்படை உரிமை சார்ந்த விஷயங்களை பேசுகிறதா இருந்தால் எஸ்எஸ்எல்சி குவாலிஃபிகேஷனில் ஒரு போஸ்ட் போடுறாங்க, உதாரணத்துக்கு விஓ போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா அந்த விஓ போஸ்ட்டு எஸ்எஸ்எல்சி அதிகபட்சம் ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கு மட்டும் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பேசலாம், அந்த கருத்தை பேசலாம். இப்போ இந்த தேர்வு இதுக்கு முன்னதாக நடந்த தேர்வு முடிவுகள்லாம் வந்து அப்படின்னா வரும்போது அந்த விஏஓ போஸ்ட் அப்படிங்கிறது ப்ளஸ் டூ எஸ்எஸ்எல்சி படித்தவங்களுக்கு மட்டும் கொடுங்க அப்படிங்கிற கருத்தை முன்வைத்து பேசலாம். சட்டப்பூர்வமாக நீதிமன்றங்களை நாடலாம். ஏன் அப்படின்னா அவர்களுக்கு அதை தாண்டி வேறு வேலை கிடையாது. இப்போ டிகிரி முடித்தவங்களுக்கு, போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்களுக்குலாம் வந்து அதுக்கப்புறம் குரூப் டூ குரூப் குரூப் ஒன்லாம் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு இந்த விஏஓ அப்படிங்கிற குரூப் ஃபோருக்குள்ள விஏஓ அப்படிங்கிறத தாண்டி பெருசாக ஒன்றும் எழுத முடியாது. அப்படிங்கும்போது இந்த உரிமைகளை அவர்களுக்கு வழங்கணும். அந்த அந்த கல்வி மட்டும் தான் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை, இதுக்கு மேலே உள்ள படிப்புகள்லாம் படித்து அதற்கான தேர்வுகள்லாம் எழுத முடியாதுங்கிற பட்சத்தில் இந்த பணிகள் இவர்களுக்காக ஒதுக்கப்படணும். இந்த பணிகளுக்கு டிகிரி முடித்தவங்களோ, பிஜி முடித்தவங்களோ, போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்களோ, டாக்டரேட் லெவலில் முடித்தவங்களோ இந்த பதவிகளுக்கு வரக்கூடாது, அந்த நபர்களுக்கு இந்த பணிகளை வழங்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பேசணும். அது இந்த நபருடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இதுதான் சரியான விஷயமும் கூட. இன்னைக்கு நிறைய டிகிரி முடிச்சவங்களாம் விஏஓ போஸ்ட் வாங்கிட்டு வந்து உட்கார்றாங்க. அது வந்து இந்த எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் டூ முடிச்சவங்களோட அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு செயலாக தான் பார்க்க முடியும். ஜனநாயக விரோதமான ஒரு செயல். இதை நம்ம பேசலாம். பேசி அவர்களுக்கான உரிமைகளை மீட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். பொத்தாம் பொதுவாக இந்த பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மறைச்சிட்டு இந்த தேர்வு கடினமாக இருந்தது, இந்த எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் டூ முடித்தவர்களுடைய கிராமப்புற மாணவர்களுடைய வாழ்வாதாரத்தில் மண்ணள்ளி போட்டுச்சு, கனவுகளில் மண்ணள்ளி போட்டுச்சு அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். இதற்கு அடுத்தபடியாக அந்த தமிழ் பொக்கிஷம்ங்கிற சேனலில் விக்கிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். ஏழை எளிய மக்களும் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரே வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த தேர்வு தான். இது பல அரசியல்வாதிகளுமே மேடையில் பேசுகிறாங்க. அண்ணன் திருமாவளவன் உட்பட அவரும் கூட இதை பேசுகிறாரு. அதிகாரத்தை நோக்கி நகர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம். அரசு பணி அப்படிங்கிறது அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இந்த உளவியலை முதல்ல மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம ஒரு சாதாரண கிளரிக்கல் போஸ்ட்டில் ஆரம்பித்தாலும் சரி, டெப்டி கலெக்டர் கலெக்டர் லெவலில் வந்தாலும் சரி, அது பொறுப்புள்ள ஒரு பதவி. மக்களுக்கு சேவை செய்கிறோம், மக்களுக்காக வேலை பார்க்குறோம், அதுக்கு ஒரு சம்பளத்தை வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற அந்த உளவியல் வந்து அவங்களுக்குள்ள வரணும். இன்றைக்கி நில எடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த நில எடுப்பு தொடர்பாக பாதிக்கப்படக்கூடிய மக்கள், நிலத்தை கொடுக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து அந்த வருவாய்த்துறையினை சந்திக்கும் போது அவ்வளோ கேவலமான ஒரு நடைமுறைகள் அங்கே பின்பற்றப்படுது. ரொம்ப அவங்கள ரொம்ப ஹராஸ் பண்ணுறாங்க. வாயா போயான்னு பேசுறது, மதிப்பு இல்லாமல் பேசுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, இதெல்லாம் அங்கே நடக்குது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எல்லா அரசு துறைகள்லையுமே இந்த விவகாரங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மனுவை கொண்டு எடுத்துட்டு ஒருத்தன் ஒரு கோரிக்கையோடு ஒரு அரசு அலுவலகத்துக்கு போயிட்டான் அப்படின்னா அவன் சந்திக்கக்கூடிய அவமானங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல நாங்கள் இருக்கிற இடம் அதிகாரமான இடம் அப்படிங்கிற அந்த மனநிலை, மமதை இருக்குல்ல, இதுதான் அங்கே பிரச்சனையே. இங்கே யாருக்குமே ஜனநாயக கட்டமைப்புக்குள்ள யாருக்குமே அதிகாரங்கிறதே கிடையாது. ஒரு கூடுதல் பொறுப்பு வழங்கப்படுது அப்படிங்கிற விஷயம் கற்பிக்கப்படணும். நீ குரூப் ஃபோரில் வர்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இந்த சமூகத்தை இந்த ஜனநாயகத்தை வழி நடத்துவதற்கான ஒரு ஒரு நல்ல பொறுப்பு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது, இதை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்றதுக்கு இல்லாமல் ஒரு அதிகாரம் கிடைக்கிற இடத்துல அந்த அதிகாரம் பறி போகுது, இந்த மாதிரியான டஃப்பான கேள்விகளால் அந்த அதிகாரம் பறி போகுதுன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் சமூக உளவியலை ஒரு மாற்று பாதையில, ஒரு ஒரு தவறான பாதையில வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அரசு பணி அப்படிங்கிறது பொறுப்புள்ள பணி தான். இது முதல்ல மக்கள் உணரணும். இந்த அதிகாரம்ங்கிற வார்த்தை வந்து இனி இங்கே ஜனநாயகத்தோட உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா மக்கள்கிட்ட தான் இருக்கு. அது வந்து நடைமுறைக்குள்ள வரணும்னா அந்த உளவியல் ரீதியான கருத்து திணிப்புகள்லாம் முதல்ல மாறணும்.
இப்போ இந்த மாதிரியா வந்து ஒரு உசுப்பேத்தி விடுறது, மக்களை மிஸ்லீட் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்து விட்டு ஒரு ஆரோக்கியமான விவகாரத்தை நோக்கி நகரும். இந்த Group four தேர்வு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு, எந்த விதமான சர்ச்சைகளும் இல்லை. தேர்வில் கடினமான கேள்விகள் கேட்கப்பட்டது, அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா நல்ல திறமையானவர்கள், இந்த அனலிட்டிக்கல் மைண்ட்னு சொல்லுவோம், அப்படியே படிச்சுட்டு வாந்தி எடுக்கிறது இல்லாமல் சிந்தித்து யோசித்து அந்த லாஜிக்கலாக திங்க் பண்ணக்கூடிய நபர்கள் உள்ளே வர்றது அரசு துறைக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம். இந்த தேர்வு முடிவுகளுக்காக காத்திருப்போம். இந்த நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் வந்து மனசில் எடுத்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் அவங்க வாழ்க்கையை போயிடுச்சு, இது என்ன ஒன்றா தொடர்ந்து இந்த தேர்வு எழுதக்கூடிய நபர்களுக்கு, போட்டியாளர்களுக்கு ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணும். இந்த மாதிரியான பேச்சுக்கள் இருந்தெல்லாம் நீங்கள் ஒதுங்கி தூர போயிருங்க, எல்லாத்தையுமே பாசிட்டிவ் ஆகிடுங்க. உண்மையிலேயே இந்த தேர்வை நீங்கள் நல்லா எழுதியிருந்தீங்கன்னா அந்த டஃப்பான கேள்விக்கெல்லாம் யாருமே பதில் கொடுக்க மாட்டாங்க, கட் ஆஃப் குறையும். அதை நீங்கள் மகிழ்ச்சியாக பாருங்கள். நூற்றி எழுபது மார்க் எடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் நூற்றி ஐம்பது மார்க் எடுத்தாலே தேர்வு பெறுவதற்கான, தேர்ச்சி பெறுவதற்கான, பணியை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அந்த பாசிட்டிவ் விஷ விஷயத்தை பார்த்து நடந்து போங்க. இந்த மாதிரியான கருத்து திணிப்புகள்லேருந்து கொஞ்சம் விலகிருங்க. அதுதான் உங்களோட மனநிலையும் பாசிட்டிவாக வைக்கும்.